அவர் உயிருக்கு அச்சுறுத்தலை ஏற்படுத்தி அவரை மிரட்டி பணிய வைத்து தன் பக்கம் ஈர்ப்பதற்கான ஒரு முயற்சியை தவிர அவர் கூறுகின்ற குற்றச்சாட்டில் சிறிதளவும் எள் எள் முனையளவும் உண்மையில்லை. அரசியல் காரணங்களுக்காக எப்படி வேண்டுமானாலும் பேசுகலாம், எப்படி வேண்டுமானாலும் பிற அரசியல் கட்சிகள் மீது குற்றம் சுமத்தலாம் என்கிற இழி செயலை இழிப்பிறவிகள் தான் செய்வார்கள். அப்படிப்பட்ட இழிப்பிறவிகளிலிருந்து வாயிலிருந்து வருகின்ற வார்த்தைகள் தான் இவை. அதிமுக, பாரதிய ஜனதா, விஜய் மூவரும் சேர்ந்து மற்ற கட்சிகளோடு ஒரு கூட்டணி அமைக்கப்பட வேண்டும். பாசிசமா பாயாசமா என்றெல்லாம் கேட்ட அவருடைய பேச்சு, அவருடைய தீர்மானங்கள், அவருடைய அறிக்கைகள், அவருடைய ட்வீட்டுகள் எல்லாம் என்ன ஆகும் என்பது நிச்சயமாக உலகளவில் மிகப்பெரிய கேள்விக்குள்ளாகும். டைரக்டர் அமித்ஷா அதற்கு அவர் இயக்குகிறார். அவருடைய நாடாளுமன்ற உறுப்பினர்களும் அவருடைய கட்சியினுடைய தமிழ்நாட்டு தலைமைகளும் ஆளுமைகளும் நடித்து கொண்டிருக்கிறார்கள். அந்த நடிப்பிலும் திரு விஜய் பங்கு ஏற்பாரா இல்லையா என்பது அவருடைய கொள்கை சார்ந்த உறுதிமிக்க நிலைப்பாட்டில்தான், அவர் எடுக்கின்ற முடிவில் தான் தெரிய வரும்.
உங்கள் லெஜண்ட் சரவணாவில் தீபாவளி பரிசாக பவனுக்கு ரூபாய் 1200 தள்ளுபடி.
Taste Daily. Taste the Daily.
டயா பூஸ்டர் சுகரை கண்ட்ரோல் பண்ணும், உங்க ஆரோக்கியத்தை மீட்டு தரும். சர்க்கரையை கட்டுப்படுத்துறதுக்கான எளிமையான வழிமுறை, இயற்கையான வழிமுறை.
அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.
ஏற்கனவே புதுக்கோட்டை மாவட்டத்தில் ஒரு சம்பவம் நடந்தது. மேற்படி அந்த தொட்டி இடித்து தரமட்டம் ஆக்கப்பட வேண்டும் என்று தமிழக வாழ்வுரிமை கட்சி அது போராட்டத்தில் ஈடுபட்டு சம்மட்டி கடப்பாறையை கொண்டு அந்த தொட்டியின் மேல் ஏறி நின்று உடைத்து அரசின் கவனத்தை ஈர்த்து அதற்கு பிறகு அந்த தொட்டி தரமட்டமாக்கப்பட்டது. தற்போது மீண்டும் ஒரு பேரதிர்ச்சி சம்பவம் நடந்திருக்கிறது. தற்போது அதற்கு மாவட்ட ஆட்சித்தலைவர் ஒரு 14 வயது சிறுவன் அறியாமையில் செய்த தவறு என்று சுட்டிக்காட்டியிருக்கிறார். 14 வயது சிறுவனாக இருக்கலாம், பெரியவராக இருக்கலாம், யாராக இருந்தாலும் குடிக்கின்ற குடிநீரில் மலத்தை கலக்கின்ற இழிவான செயல்களை மனித சமூகத்தில் பிறந்த எவரும் செய்யக்கூடாது. அதை எவர் செய்தாலும் அவர் மீது சட்டம் கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கோருகிறேன். இரண்டு, அந்த சம்பவத்தை செய்த அந்த மனநிலை கொண்ட அந்த நடவடிக்கையை சிறுவனாக இருந்தாலும் நான் மிக வன்மையாக கண்டிக்கிறேன். மேலும் நம்முடைய டிஜிட்டல் பரிவர்த்தனை, டிஜிட்டல் இந்தியா என்று அறிவித்த நரேந்திர மோடி அவர்கள் இந்திய நாட்டின் பொதுமக்களுடைய வங்கிகளில் குறிப்பிட்ட அளவுக்கு பண பரிவர்த்தனை இல்லை என்று சொன்னால் அந்த வங்கி கணக்கில் இருக்கிற சிறு தொகையும் பிடித்தம் செய்யப்படுகிறது, அபராதம் விதிக்கப்படுகிறது. இது வன்மையான கண்டனத்துக்குரியது. அதே போன்று டிஜிட்டல் பரிவர்த்தனை என்கிற முறையில் பல்வேறு முறைகேடுகள் இந்த வட இந்தியர்களால் நடத்தப்படுகின்ற ஸ்பெம் மிக தவறான பணத்தை மற்றவர்கள் உழைத்து வேர்வை சிந்தி ரத்தம் சிந்தி சம்பாதித்த பணத்தை ஏமாற்றுகிற ஒரு கூட்டம் இந்த நவீன டிஜிட்டல் மயத்தை பயன்படுத்தி கொள்ளையடித்துக் கொண்டிருக்கிறார்கள். இது நாடு முழுவதும் அதிகரித்து கொண்டிருக்கிறது. ஆக இதற்கு ஒரு தகவல் தொழில்நுட்ப முறை மாற்றம் செய்து முறையாக இது மக்களுடைய பணத்தை திருடாமல் சுரண்டாமல் இருப்பதற்கு உரிய சட்ட வழிமுறைகளையும் டிஜிட்டல் தொழில்நுட்ப வழிமுறைகளையும் ஒன்றிய அரசு காண வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். மேலும் இன்று தமிழக வாழ்வுரிமை கட்சியின் சார்பாக எவ்வளோ பேர் தவமணி இன்னைக்கு இணைகிறாங்க?
3000.
3000 பேர் சொல்கிறேன். சரி, நான் அதில் ஒரு 1000 பேர் குறைச்சே சொல்கிறேன். ஒரு 2000க்கு மேற்பட்டவர்கள் பல்வேறு அரசியல் கட்சிகளிலிருந்து விலகி தமிழக வாழ்வுரிமை கட்சியில் இன்றைக்கு கட்சியின் முன்னணி தலைவர்களில் ஒருவராக இருக்கின்ற திரு தவமணி மற்றும் முன்னணி நிர்வாகிகளாக இருக்கின்ற திரு பிரசாந்த், திரு சரவணன் உள்ளிட்ட கட்சியினுடைய தருமபுரி மாவட்டத்தினுடைய மாநில, மாவட்ட, ஒன்றிய, நகர, பேரூர் பொறுப்பாளர்கள் அனைவருடைய முயற்சியோடு இன்று மாலை இந்த இணைப்பு விழா நடைபெற இருக்கிறது. இந்த நிகழ்வுக்காகத்தான் நான் இன்றைய தருமபுரி மாவட்டத்திற்கு வருகை தந்து உள்ளேன். வேற ஏதாவது கேள்வி இருந்தால் கேட்கலாம்.
நடிகர் விஜய் வந்து கொலை செய்யறதுக்குண்டான வேலை ஏற்பாடு நடந்தது வந்து பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் சொல்லியிருக்காரு.
முழுக்க முழுக்க பாரதிய ஜனதா நடிகர் விஜய் அவர்களை எப்படியாவது தனது கூட்டணிக்கு கொண்டு வர வேண்டும் என்பதற்காக அத்தனை நடவடிக்கைகளையும் நரேந்திர மோடியும் அமித்ஷாக்களும் தமிழ்நாட்டுடைய பாரதிய ஜனதா தலைமைகளும் செய்து வருகிறதைத்தான் இது அப்பட்டமாக காட்டுகிறது. விஜய் அவர்களுக்கு அவர்களுடைய அரசாங்க கட்டுப்பாட்டில் இருக்கின்ற இந்தியாவில் எத்தனையோ தொழிலதிபர்கள் எத்தனையோ நடிகர்களுக்கு தராத ஒரு பாதுகாப்பை இங்கு ஒன்றிய அரசினுடைய பாதுகாப்பை, இந்திய நாட்டின் துணை இராணுவ பாதுகாப்பை ஏற்கனவே வழங்கியிருக்கிறார்கள். இப்படிப்பட்ட ஒரு சூழலில் அவருக்கு கொலை மிரட்டல் இருக்கு என்று சொல்லி அவர் உயிருக்கு அச்சுறுத்தலை ஏற்படுத்தி அவரை மிரட்டி பணியை வைத்து தன் பக்கம் ஈர்ப்பதற்கான ஒரு முயற்சியை தவிர அவர் கூறுகின்ற குற்றச்சாட்டில் சிறிதளவும் எல் முனையளவும் உண்மையில்லை. காரணம், தமிழ்நாட்டில் இருக்கிற பெரும்பான்மையான மாணவர்கள், இளைஞர்கள், பெண்கள் மத்தியில் அவருக்கென்று ஒரு ஈர்ப்பு இருக்கிறது. ஒரு ரசிகத்தன்மையோடு அவரை பார்த்தால் போதும் என்கிற மனநிலையோடு தான் தமிழக மக்கள் இருந்திருக்கிறார்கள், இருந்தார்கள் என்பதற்கு எடுத்துக்காட்டு தான் கரூர் சம்பவம். அவரை பார்க்க வேண்டும், எப்படியாவது நேரடியாக அவர் முகத்தை பார்த்துவிட வேண்டும் என்கிற ஆவலின் அடிப்படையில் தான் ஒருவர் மீது ஒருவர் விழுந்து, ஒருவர் மீது ஒருவர் ஏறி நின்று புகைப்படம் எடுத்து விஜயோடு செல்ஃபி எடுக்க முண்டியடித்து கூட்ட நெரிசல் ஏற்பட்டு விலைமதிப்பற்ற 41 உயிர்கள் பலியாகி இருக்கிறது. ஆக
இந்த உயிரான சம்பவம் வந்து அடிச்சே கொன்னுட்டாங்கன்னு சொல்றாரு.
மக்கள் எந்த அளவுக்கு தமிழ்நாட்டு மக்கள் இந்தியாவிலும் பிறிதொரு நாட்டிலும் இல்லாத வண்ணம் ஒரு சினிமா மோகத்தன்பால் ஈர்க்கப்பட்டிருக்கிறார்கள். அப்படி ஈர்க்கப்பட்ட தனது கதாநாயகனை, கதாநாயகியை பார்ப்பதற்கு தங்கள் உயிரியை இன்றைக்கு துறந்திருக்கிற காட்சிகளை நாம் பார்க்கிறோம். ஆக அந்த அளவுக்கு மக்கள் நேசிக்கக்கூடிய ஒருவரை அதே மக்களால் உயிருக்கு அவர் அந்த மக்களுக்கு ஆறுதல் சொல்ல வந்தால் அல்லது நிவாரணம் கொடுக்க வந்தால் அதே மக்களால் உயிருக்கு ஆபத்து இருக்கும் என்று சொல்வது ஏற்புடையதல்ல. அது மக்களை அவமானப்படுத்துவது, விஜய் ரசிகர்களை அவமானப்படுத்துவது, தமிழக மக்களை அவமானப்படுத்துகிற ஒரு செயல். இதை ஏற்புடையதல்ல. இதை நான் கண்டிக்கிறேன்.
இந்த கரூர் சம்பவத்துல வந்து அந்த 41 உயிரை அடிச்சே கொன்னுட்டாங்கன்னு சொல்லி நயினார் சொல்றாரு.
அடிச்சா கொன்னுட்டாங்க அப்படின்னா ஏற்கனவே குறிப்பிட்டது போல துண்டை கழுத்தில் போட்டு முறுக்கி கொன்னாங்க, மயக்க மருந்து ஸ்ப்ரேயை வச்சு எல்லாருக்கும் அடித்து கொன்னாங்க, கத்தியால் குத்துனாங்க, 1000 ரவுடிகள் இறக்குமதி செய்யப்பட்டார்கள் என்றெல்லாம் சொன்ன உண்மைக்கு மாறான பொய்யான அந்த செய்திகளுக்கு ஒரே ஒரு சான்று ஆவணம். நீங்கள் இத்தனை தொலைக்காட்சி இங்கே இருக்கிறீங்க, இத்தனை தொலைக்காட்சி படம் பிடித்திருக்கிறீங்க, 60 ட்ரோன் கேமரா எடுக்கப்பட்டிருக்கு, சினிமா கேமராக்கள் அங்கு பதிவு செய்யப்பட்டிருக்கின்றன, காவல்துறை உளவுத்துறை பதிவு செய்யப்பட்டிருக்கு. ஒரே ஒரு கேமராவில் ஒரே ஒரு கத்தியோட ஒரு பொதுமக்களை குத்தியதாக அல்லது கழுத்தை அறுத்ததாக, அப்படி பொதுமக்கள் ரத்தம் சிந்தி அங்கு இறந்ததாக ஒரே ஒரு சான்று ஆவணம் காட்ட முடியுமா? அரசியல் காரணங்களுக்காக எப்படி வேண்டுமானாலும் பேசலாம், எப்படி வேண்டுமானாலும் பிற அரசியல் கட்சிகள் மீது குற்றம் சுமத்தலாம் என்கிற இழி செயலை இழிப்பிறவிகள் தான் செய்வார்கள். அப்படிப்பட்ட இழிப்பிறவிகளிலிருந்து வாயிலிருந்து வருகின்ற வார்த்தைகள் தான் இவை.
ரசிகர்கள் வந்து ஓட்டா மாறும். அது
அது ஓட்டா மாறுமா மாறாதா என்பதை வருகின்ற சட்டமன்ற தேர்தல் 2020 தான் தெரிய வரும். இப்போதைக்கு
26.
26.
2026 தான் தெரிய வரும். இப்போதைக்கு நாம் கணிக்க முடியாது. ரசிகர்களாக வந்து விஜயை பார்த்தால் போதும் என்கிற மனநிறைவோடு வருகின்ற மக்கள் அவருக்கான அரசியல் கட்சிகளில் உறுப்பினராகி அவருக்கான வாக்களிக்கக்கூடிய வாக்காளர்களாக மாறுவார்களா மாற மாட்டார்களா என்பதை 2026 சட்டமன்ற தேர்தல் முடிவுக்கு பிறகுதான் தெரிய வரும்.
எடப்பாடி பழனிசாமி நேற்று நாமக்கல்ல அவர் மக்களை சந்திக்கிற நிகழ்ச்சி வந்து தவெக கொடி வச்சு ரசிகர்கள்லாம் காட்டுறாங்க, அதனால எங்க கூட்டணிக்கு வந்துருவாருன்னு சொல்லி பேசிட்டாரு.
நடக்கிறதா என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். விஜய் தற்போது வெளியில் வர முடியாத ஒரு சூழலில் இருக்கிறார். அதனால் அவருடைய ரசிகர்கள் அவருடைய தலைவரை ஆதரித்து பேசியவர்கள் கூட்டங்களுக்கு கொடியோடு சென்று கொடியசைத்திருக்கிறார்கள். அந்த அளவில் இதை பார்ப்பதா, அல்லது இன்றைக்கு பாரதிய ஜனதா எப்படியாவது விஜயை மிரட்டி தன்வசப்படுத்தி அதிமுக, பாரதிய ஜனதா, விஜய் மூவரும் சேர்ந்து மற்ற கட்சிகளோடு ஒரு கூட்டணி அமைக்கப்பட வேண்டும், திமுகவை இங்கு வீழ்த்தப்பட வேண்டும் என்கிற RSSனுடைய திட்டம் பாரதிய ஜனதா நடைமுறைப்படுத்த முயல்கிறது. அதற்கு விஜய் அவர்கள் வாய்ப்பு வழங்குவாரா, அல்லது விக்கிரவாண்டி மாநாட்டில் அவர் பேசியது போல், மதுரை மாநாட்டில் பேசியது போல், அல்லது இப்போ 5 மாவட்ட பரப்புரை பயணங்களில் பேசியது போல் பாரதிய ஜனதா என்பது கொள்கை எதிரியாகத்தான் வைத்து பார்ப்பாரா, அல்லது தன்னை காப்பாற்றிக் கொள்ள தன்னோடு வந்த கட்சியின் முன்னணி தலைவர்களை காப்பாற்றிக் கொள்வதற்கு அவர் கொள்கைகளை அனைத்தையும் அடகு வைத்து தான் வழக்குகளிலிருந்து தப்பித்தால் போதும், தன்னோடு இருப்பவர்கள் தப்பித்தால் போதும், இங்கு பாசிசமா பாயாசமா என்றெல்லாம் கேட்ட அவருடைய பேச்சு, அவருடைய தீர்மானங்கள், அவருடைய அறிக்கைகள், அவருடைய ட்வீட்டுகள் எல்லாம் என்ன ஆகும் என்பது நிச்சயமாக உலகளவில் மிகப்பெரிய கேள்விக்குள்ளாகும். மிகப்பெரிய கடுமையான விமர்சனத்துக்கு அவர் உள்ளாக்கப்படுவார். இதையெல்லாம் தெரியாதவராக விஜய் இருப்பாரா, இல்லை தன்னை காப்பாற்றிக் கொள்ள 41 உயிர் பலியானதற்கு தான் தாமதமாக வந்ததும் தன்னை பார்க்க வந்த ரசிகர்களும் தன்னை பார்க்க வந்த பொதுமக்களும் இதில் இறந்திருக்கிறார்கள். அதனால் இதற்கான குற்றச்சாட்டு நீதிமன்றத்தால் ஏற்கனவே கடுமையாக சுட்டிக்காட்டப்பட்டிருக்கிறது. விஜய் இதற்கு தார்மீக பொறுப்பேற்க வேண்டும் என்று சுட்டிக்காட்டப்பட்டிருக்கிறது. இப்படி ஒரு சூழலில் நேர்மையான மூத்த IPS அதிகாரி திரு அஸ்ரா கார்க், நம்முடைய தருமபுரி மாவட்டத்தில் காவல் கண்காணிப்பாக இருந்தவர், லஞ்சம், லாவண்யம், ஊழல், சாதி மத பிரச்சனைகளில் ஈடுபடாத ஒருவர், அவருடைய தலைமையில் அமைக்கப்பட்டிருக்கிற SITனுடைய அறிக்கையின் அடிப்படையில் இப்போது கிடைக்கப்பட்டிருக்கிற ஆதாரங்கள், பத்திரிகை, மீடியாக்கள், கல ஆய்வுகள் கிடைக்கப்பட்டிருக்கிற ஆதாரங்களின் அடிப்படையில் நாம் வசமாக மாட்டிவிட்டோம், இதிலிருந்து தப்பிப்பது கடினம். அதனால் இந்தியாவை ஆண்டு கொண்டிருக்கிற மோடி அல்லது அமித்ஷாவிடம் சரண்டரானால் மட்டுமே தான் நாம் காப்பாற்றப்படுவோம் என்கிற நிலைக்கு தள்ளப்படுவாரா, இல்லை மக்களுக்காக, தன்னை நேசித்த ரசிகர்களுக்காக, தன்னை நேசித்த தமிழக மக்களுக்காக ஒருபோதும் நான் பாசிச பாரதிய ஜனதாவோடு RSS கும்பலோடு நான் கைகோர்க்க மாட்டேன், தனித்து நின்று மக்களை சந்திப்பேன் என்று துணிந்து முடிவெடுக்கப் போகிறாரா? தன் மீது வழக்கு போட்டாலும் அல்லது தன் சார்ந்த கட்சியின் இரண்டாம் கட்ட தலைவர்கள் மீது வழக்கு போட்டாலும் அதை சட்டத்தின் துணை கொண்டு நான் எதிர்கொள்வேன். கண்டிப்பாக ஊழல் ஆட்சி என்று விமர்சனம் செய்த எடப்பாடியோடும் கூட்டணி வைக்க மாட்டேன், மதவாத சக்திகளான பாரதிய ஜனதாவோடும் கூட்டணி வைக்க மாட்டேன் என்கிற நிலைப்பாட்டில் திரு விஜய் அவர்கள் உறுதியாக இருக்கிறாரா? தன்னை காப்பாற்றிக் கொள்வதற்கு கொள்கைகளை அனைத்தையும், கோட்பாடுகளையும், லட்சியங்களையும் பாரதிய ஜனதாவிடம் அடகு வைப்பாரா என்பது காலம்தான் பதில் சொல்லும்.
காலம் பதில் சொல்லும். அந்த வாய்ப்பு இருக்குதான் உங்க கருத்து?
இல்லை, அது நம்ம கணிக்க முடியாது. இன்னைக்கு தான் அரசியலில் எதுவுமே நடக்கலாம்.
காங்கிரசுடன் பேச்சுவார்த்தை நடைபெறுவதாக சொன்னாங்க.
அதான் அவர் எல்லாமே வந்து இதிலிருந்து தன்னை காப்பாற்றிக் கொள்வதற்கு என்ன நடவடிக்கைகள் இருக்கோ அத்தனை நடவடிக்கைகளும் அவர் ஈடுபடுகிறார்.
கேள்வி கேட்டு கேள்வி கேட்டு காலம்.
அதுதான் வெளிநாட்டில் இருந்த ராகுல் காந்தி அவர்கள் விஜயை தொடர்பு கொண்டு பேசியதும், அமித்ஷா அவர்கள் தொடர்பு கொண்டு பேசியதும், தற்போது நயினார் நாகேந்திரனிலிருந்து, அண்ணாமலையிலிருந்து, வானதி சீனிவாசிலிருந்து, நம்முடைய முன்னாள் ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜனிலிருந்து ஒட்டுமொத்த தமிழ்நாடு பிஜேபியும் அகில இந்திய பிஜேபியும் அவருக்கு ஆதரவாக பேசுவதோடு மட்டுமல்லாமல், இங்கே ஒக்கி புயல் வந்தது, வர்தா புயல் வந்தது, தானே புயல் வந்தது, மிகப்பெரிய இயற்கை சீற்றங்களுக்கு ஆளாகி தமிழகம் தவித்தது, எனது தமிழக மீனவர்கள் செத்து மடிந்தார்கள், கடல்களில் காப்பாற்றுவதற்கு வக்கில்லாத இந்திய அரசாங்கம் எப்படிப்பட்ட கடந்த காலங்களில் நிலைப்பாடுகளை எடுத்தது, நாம் கேட்ட இழப்பீட்டுத் தொகையை தர மறுத்தது, அப்போது குழுக்களை அனுப்புங்கள், வந்து பாதிக்கப்பட்ட பகுதிகளை பாருங்கள் என்று சொன்னோம், பார்க்க மறுத்தது. ஆனால் இன்றைக்கு விஜயை எப்படியாவது காப்பாற்றிவிட வேண்டும் என்பதற்காக 8 நாடாளுமன்ற உறுப்பினர்களை கொண்ட குழு ஹேமா மாலினி தலைமையில் ஓடோடி மறுநாளே வருகிறது என்று சொன்னால், ஆக இங்கே இயக்குனர் டைரக்டர் அமித்ஷா அதற்கு அவர் இயக்குகிறார். அவருடைய நாடாளுமன்ற உறுப்பினர்களும் அவருடைய கட்சியினுடைய தமிழ்நாட்டு தலைமைகளும் ஆளுமைகளும் நடித்துக் கொண்டிருக்கிறார்கள். அந்த நடிப்பிலும் திரு விஜய் பங்கு ஏற்பாரா இல்லையா என்பது அவருடைய கொள்கை சார்ந்த உறுதிமிக்க நிலைப்பாட்டில்தான், அவர் எடுக்கின்ற முடிவில் தான் தெரிய வரும்.